திருச்செந்தூர்ல சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் கும்பாபிஷேக விழா பிரம்மாண்டமா நடந்திருக்கு. இதுல லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்துகிட்டு சாமி தரிசனம் பண்ணிருக்காங்க. அதாவது முருகனோட அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர்ல 14 வருஷங்களுக்கு அப்புறமா 300 கோடி ரூபாய் செலவுல புனரமைப்பு பணிகள் முடிச்சு கும்பாபிஷேக விழா தொடங்கினாங்க. இதில் மேற்கொள்ளப்பட்ட பல திட்டப்பணிகள் திறந்து வைக்கப்பட்டன. கடந்த 1ஆம் தேதி தொடங்கின கும்பாபிஷேக விழாவிலை யாகசாலை பூஜைகள் எல்லாம் சிறப்பா நடந்துச்சு. இந்த யாகசாலை பூஜைகள்ல 150 சிவாச்சாரியார்கள் தினசரி பல்வேறு வேத மந்திரங்களை முழங்கி பூஜைகள் நடத்தினாங்க. தினமுமே திருப்புகழ், கந்தர் அனுபூதி, 12 திருமுறைகள் படிச்சாங்க. கும்பாபிஷேக நாளான இன்னைக்கு, அதாவது ஜூலை 7ஆம் தேதி யாகசாலை பூஜைகள் முடிஞ்சு கும்ப கலசங்களுக்கு காப்பு கட்டி சிவாச்சாரியார்கள் தலையில வச்சு மேல்தளத்துக்கு கொண்டு வந்தாங்க. சிறப்பு வாத்தியங்கள், வேத மந்திரங்கள் எல்லாம் முழங்க கோலாகலமா கும்பாபிஷேக விழா நடந்துச்சு. கோபுர கலசங்கள்ல புனித நீர் ஊத்தி சிவாச்சாரியார்கள் கும்பாபிஷேகம் பண்ணினாங்க. மூலவர் சுப்பிரமணியர் சன்னதி விமானம், சண்முகர் விமானம், வள்ளி தெய்வயானை விமானம், பெருமாள் சன்னதி விமானம், நடராஜர் சன்னதி விமானம்னு கோவில் கலசங்கள் எல்லாத்துக்கும் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. கோவில் வளாகம், வெளிப்புற வளாகம், கடற்கரை பகுதிகள்னு லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு சாமி தரிசனம் பண்ணினாங்க. ஆரோகரா கோஷம் முழங்க நடந்த கும்பாபிஷேகமும் அதைத் தொடர்ந்து புனித நீர் தெளிக்கப்பட்டதும் பக்தி பரவசமா இருந்துச்சு. கும்பாபிஷேக விழாவுல இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, கால்நடைத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், இந்து அறநிலையத்துறை ஆணையர் ஸ்ரீதர், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத், உயர் நீதிமன்ற, மாவட்ட நீதிமன்ற நீதிபதிகள், காவல்துறை உயர் அலுவலர்கள் உள்பட லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்துகிட்டு சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. காவல்துறை தலைவர், காவல்துறை துணைத் தலைவர்கள், 20 மாவட்டங்களை சேர்ந்த சுமார் 6000 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டாங்க.
சுவாமிகள் முருகன் கழலடியை பற்றியவர் வேறு எந்த கழலடிக்கும் செல்ல வேண்டாம், கந்தன் கழலடியே நம்மை காப்பாற்றும் என்பதை
செம்ம வைபா இந்த கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு.
எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை, முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடல் செங்கோடல் மயூரமுமே. மயூரமுமே.
வா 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 முருகையா.
வல்லினம், மெல்லினம், இடையினம் என்கின்ற மூன்று இனங்களும் இணைந்த ஒரு அற்புதமான கூட்டின் வார்த்தை. தமிழிலே த, மி, இழ் என்கின்ற மூன்று எழுத்தும் வல்லினம், மெல்லினம், இடையினம் என்கின்ற என்று சொன்னால் நாம் அனைவரும் நன்றி சொல்ல வேண்டியது தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு. நாம் இந்த நேரத்திலே நம்முடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்து, இத்தனை அற்புதமாக இந்த செந்தில் ஆண்டவரினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை காணும் வகையை நமக்கு வகுத்து தந்த நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, தற்போது ஓதுவாமூர்த்திகள் முருகப்பெருமானுக்கு விண்ணப்பமாக பாட இருக்கின்றார்கள்.
மாலோன் மருகன்.